Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் கெட்டிமேளம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கெட்டிமேளம் சீரியல் பொறுத்த வரைக்கும் யாருக்காக சீரியல் பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம சிப்பு சூரியனுக்காக பார்க்குறவங்க அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, தனி டீமே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோஜா சீரியல்லேருந்து நம்ம சிப்பு சூரியனுக்கு அப்படி ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அவர் எந்த தமிழ் சீரியல் வந்தாலும் திரும்ப வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து விஜய் டிவி வந்து விஜய் டிவியில் அவருக்கு சரியான ஒரு ஸ்டோரி பேஸ்டு கிடைக்காததுனால இப்போது கெட்டிமேளம் சீரியல் பண்ணிகிட்ருக்காரு. முக்கால்வாசி கெட்டிமேளம் சீரியல் பார்க்குறோம் அப்படின்னா சிபுவுக்காக ஒரு பாதி ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, நம்ம Sibbu Suryan கெட்டிமேளம் சீரியலை விட்டு விலகியிருக்காரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இது கேட்ட உடனே பயங்கர ஷாக்கு. ஏன்னா தமிழ் சீரியல்ஸில் மோஸ்ட்டாக நம்ம ரோஜா சீரியலுக்கு அப்புறம் அவருக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரி பேஸோட எந்த ஒரு ஸ்டோரியும் அமையலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டு இருந்தது. கெட்டிமேளம் நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்தோம். ரெண்டு ஹீரோ கான்செப்ட் அப்படின்னாலும் வெற்றி வந்து பாசிட்டிவான ஒரு கேரக்டர் தான் மகேஷை காட்டிலும் அப்படின்னும் போது அந்த வகையில் இவரோட கேரக்டர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருந்தது. என்னன்னு தெரியலை, சடனாக வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காரு. இதனால தான் போல இருக்குது ஜி குடும்ப விருதுகள்லையும் அவரோட நேம் வந்து நாமினேட் ஆகாமல் இருந்தது போல். அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் அவர் வரலை. கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. இன்ஃபர்மேஷன் கிடச்ச உடனேவே ரொம்ப பெரிய ஒரு ஷாக் தான் எனக்கு. ஆனால் எப்படி சொல்கிறது, வேறு ஏதோ ஒரு சம்திங் புது விஷயத்துக்காக தான் வந்து இந்த ஒரு ப்ராஜெக்டை விட்டு விலகியிருக்காரு அப்படின்னு தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள் என்ன கெட்டிமேளம் சீரியலை விட்டு நம்மளோட Sibbu Suryan விலகுனதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.